மகர ராசிக்காரர்கள் கடுமையாக உழைக்க பிறந்தவர்கள். தன்னுடைய உழைப்பால் நாட்டுக்கே கூட பெருமை தேடுவார்கள். உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் நீங்க வாழ்க்கையில உயரும் போது நாலு பேருக்கு பிடிக்காது. நீங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறவங்க நீங்க உழைச்சு முன்னுக்கு வந்ததை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. யாரு கூடயும் பேச பிடிக்காது. அவ்வளவு ஒரு மன அழுத்தம் குறைகளுக்கு நீங்க ஆளாவீங்க. உங்கள் உழைப்பு இன்னொருவருக்கு பயன்படும், உங்களுக்கு பயன்படாமல் ஒரு இடத்தில் தேங்கி நிற்கும். ஆனா நேரம் நல்லா இருக்கு, அப்புறம் என்ன ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா கண் திருஷ்டி ஒரு முக்கியமான மூல காரணம். கண் திருஷ்டியிலிருந்து நீக்கிக்கிறதுக்கு அதர்வணத்துல சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டு இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஒரு மண்ணு களையம், சின்ன களையம், மண் களையம்னு கேளுங்க. அடிக்கடி செஞ்சுக்கோங்க. பெரிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம் ஞானிகள் தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். மகர ராசிக்காரர்கள் கடுமையாக உழைக்க பிறந்தவர்கள். தன்னுடைய உழைப்பால் நாட்டுக்கே கூட பெருமை தேடுவார்கள். ஆனா என்ன காரணம்? உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? இந்த பரிசும் பாராட்டும் உங்களுக்கு வந்து என்னத்துக்கு உதவ போகுது? செல்வங்கள் வரணும்ல, உங்களுடைய வாழ்க்கை உயரணும்ல. ஆனா உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் நீங்க வாழ்க்கையில உயரும் போது நாலு பேருக்கு பிடிக்காது. நீங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறவங்க நீங்க உழைச்சு முன்னுக்கு வந்ததை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. அப்பதான் உங்களுக்கு அப்படியே வந்து ஏதோ எல்லாருமே உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி, யாரு கூடயும் பேச பிடிக்காது. அவ்வளவு ஒரு மன அழுத்தம் குறைகளுக்கு நீங்க ஆளாவீங்க. உங்கள் உழைப்பு இன்னொருவருக்கு பயன்படும், உங்களுக்கு பயன்படாமல் ஒரு இடத்தில் தேங்கி நிற்கும். அடுத்தவருக்கு ஒரு வேலைன்னா சட்டுன்னு ஓடி செஞ்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு வேலை செய்யலாம்னா நாலு முறை யோசிச்சு யோசிச்சு அந்த வேலை கிடப்புலையே போட்டு நடக்காமலே கூட போய்விடும். ஆனால் நேரம் நல்லா இருக்கு, அப்புறம் என்ன ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா கண் திருஷ்டி ஒரு முக்கியமான மூல காரணம். நாலு பேருடைய பார்வை, நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நாலு பேர் நினைக்கிறாங்க சார் ஆயிரம் பேர் தடுத்தாலும் எனக்கு நடக்க வேண்டியது நடந்துதானே தீரும் அப்படின்னு சொன்னாலும் நடக்கும். இருந்தாலும் தடைகள், வலி, வேதனை, போராட்டம், அதுக்கப்புறம் நடக்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் இருந்தாலும் கூட அதுக்காக போராடிய நாட்கள் வீண்தானே. அப்ப அதுல கண் திருஷ்டியிலிருந்து நீக்கிக்கிறதுக்கு அதர்வணத்துல சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, தாந்திரிக முறைகள்ல சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு ஒரு மண்ணு கலையம், சின்ன கலையம், மண் கலையம்னு கேளுங்க. சும்மா ஒரு செம்பு, சின்ன செம்பு அளவுக்கு நம்ம குடிநீருக்கு பயன்படுத்துகிறோம்ல, அந்த செம்பு அளவுக்கு இருந்தால் போதும். அந்த மண் கலையத்துல முச்சந்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. மூணு தெருக்கள் அல்லது நான்கு தெருக்கள் சந்திக்கிறக்கூடிய இடத்துல கூட நீங்க எடுக்கலாம். முச்சந்தி மண்ணை எடுத்து அந்த கலையத்தை ஃபுல் பண்ணிடணும். கலையத்தை ஃபுல்லாக நிரப்பிடணும். நிரப்பிட்டு நல்ல அந்த கலையத்தினுடைய வாய்ப்பகுதி எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கற்பூரம் சூடத்தை வச்சிட வேண்டியது. வச்சுட்டு உங்களுடைய கைகளால், சொந்த கைகளால் அந்த கலையத்தை அப்படியே அந்த வாய்ப்பகுதி சூடத்தோடு சேர்த்து மூடிக்கொண்டு பதினோரு முறை என் வாழ்க்கையில் நான் முன்னுக்கு வரக்கூடாது, நான் நல்லா இருக்கிறது யாருக்கும் பிடிக்கலை, என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய என்னுடைய செயல், என்னுடைய திட்டம் அனைத்துமே பாதிப்படையுது அப்படிங்கிற சூழ்நிலைகள் இனிமே வரவே கூடாதுன்னு நினச்சி பதினோரு முறை சுற்றிட்டு அந்த கலையத்தில் நல்ல அந்த சூடத்தில் தீபத்தை ஏற்றி அதை கொண்டு போய் முச்சந்தியிலே உடைத்து விட வேண்டும். இதை எட்டு சனிக்கிழமை நீங்கள் செய்யணும். ஒரு ரெண்டே மாதத்துக்குள்ள பெரிய வித்தியாசம், பெரிய மாற்றம் உங்களை சுற்றி நடப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அடிக்கடி செஞ்சுக்கோங்க. பெரிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு அற்புதமான தாந்திரிக பரிகாரம்.